ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் 104, 13ஆம் சருக்கம். வணக்கம் பவ்யர்களே. சென்ற சருக்கத்திலே சிகண்டி துருபதன் மகன் தான் குருஷேத்திர போர்க்களத்திலே விராடன் மகன் சுவேதகுமாரனை பீஷ்மர் கொன்றொழித்த போது 9ஆம் நாள் பாரத போரிலே இந்த சுவேதகுமாரனை கொன்றொழித்த பீஷ்மரை நானும் கொன்றொழிப்பேன் என்று வீர சபதம் எடுத்திருந்தான். அவ்வாறு முடியாவிடில் நான் காட்டுத்தீயிலே இறங்கி விடுவேன் என்று அவன் தர்மரோடு சேர்ந்து சூளுரைத்தான் என்று நீங்கள் உணர வந்திருப்பீர்கள். அப்படியாக 9ஆம் நாள் போர் இறுதி கட்டத்திலே பீஷ்மரை அவன் கையை துண்டித்து விண்ணேற்றிய கதையை கடந்த சருக்கத்திலே நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இனி மேலும் 10ஆம் நாள் போரிலே என்ன நடந்தது என்பதனை இந்த சருக்கத்திலே நாம் பார்க்க வேண்டும். 10வது நாள் விடியற்காலையிலேயே லோப குணத்திற்கும் குரோத குணத்திற்கும் ஆட்பட்டிருந்த இந்த பாண்டவர்களும் துரியோதனாதியர்களும் எல்லாவற்றையும் மறந்து போய் ஒரு நாளும் சண்டையையே பார்க்காதவர்கள் போல குருஷேத்திர போர்க்களத்திலே இறங்கி எதிர்க்கத் தொடங்கினார்கள். அப்போது அபிமன்யுவோடு போரிடுவதற்காக சல்லியனது மகன் கூற்றுவனை தானே தேடிச் செல்லும் அசடன் போன்று முற்பட்டு சென்று கணைகளை எய்தான். அவை எல்லாவற்றையும் அபிமன்யு விளையாட்டாகவே தனது எதிர் பாணங்களினாலே துண்டுபட வீழ்த்தியதோடு இந்த சல்லியன் மகனையும் யமன் உலகுக்கு அனுப்பிவிட்டான். அந்த அளவிலே துரியோதனன் மகன் லட்சுமணன் முன்னாலே வந்து மழை மேகம் மலையை மூடுவது போல தன் சரங்களினாலே அபிமன்யு குமாரனை மூடினான். அவற்றையெல்லாம் துண்டித்து வீழ்த்திய அபிமன்யு முடிவில் அவனையும் தன் அம்பிற்கு இரையாக்கிவிட்டான். இந்த 10ஆம் நாள் போரிலே அபிமன்யு ஒருவனே 14,000 அரச குமாரர்களை கொன்று குவித்தான். இவ்வாறு அபிமன்யு செய்த பயங்கர போரையும் மகன் இறந்து போனதையும் கேட்டு துரியன் மிகவும் புத்திர சோகம் கொண்டவனாகிவிட்டான். தனது நண்பன் கர்ணனையும் துரோணரையும் சென்று அவனை கொன்று வரும்படி போர் முனைக்கு அனுப்பி வைக்கிறான். ஆயினும் கூட என்ன பயன்? இரண்டு யானைகள் கூடி வந்தாலும் சிங்கக்குருளையை வெல்ல முடியாதது போல அந்த இரண்டு பேரும் அபிமன்யுவினாலே விரட்டப்பட்டு பின்வாங்கி சென்று விட்டார்கள். இனி இந்த சேனையிலே இவனை எதிர்த்து வெல்லக்கூடியவர் யாரும் இல்லை என்கிற புகழ் மொழிகள் ஜராசந்தன் காதுக்கு எட்டியது. துரோணரின் குமாரன் அசுவத்தாமன் என்பவன் அபிமன்யுவை பற்றிய இந்த புகழ் உரையை கேட்டு மனம் பொறுக்க முடியாமல் களம் புகுந்து கணைகளாலே அபிமன்யுவை பலமாக தாக்கி மூர்ச்சிக்க செய்தான். ஆனாலும் மூர்ச்சை அடைந்த அபிமன்யு சிறிது நேரத்திலே மூர்ச்சை தெளிந்து எழுந்து வில்லையும் அம்பையும் ஏந்தி நான் ஏற்றி அசுவத்தாமனை அக்கணமே அக்ஷணத்திலேயே புறமுதுகு காட்டி ஓடச் செய்தான். பவ்யர்களே, போரினுடைய தீவிரத்தையும் அதனுடைய வீரியத்தையும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். 10வது நாள் பாரத போர் நிகழ்கிறது என்பது ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அபிமன்யுவின் பேராற்றல் இப்படி எல்லையற்றதாக இருப்பதை கண்ட கர்ணன் துரோணரோடு கலந்து ஆலோசித்து அர்ச்சுனன் மகனாகிய இந்த அபிமன்யுவை தனி ஒருவனாலே எதிர்த்து வெல்வது என்பது இயலாத காரியம். படைத்தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி போரிட்டால்தான் அவனை வென்றொழிக்கவும் கொன்றொழிக்கவும் முடியும் என்று முடிவெடுத்தார்கள். அதன்படி அவர்கள் அனைவரும் பல்வேறு ஆயுதங்களை ஏந்திக் கொண்டு வந்து திரண்டு கூடி நின்று அவன் மீது படை கருவிகளை வீசலாயினர். பகைவர்களுடைய இந்த அடாத செயலாலே அவனது தேர் முறிந்து விழுந்தது. என்றாலும் அந்த வீர இளைஞன் அபிமன்யு தன் கையில் இருந்த கதாயுதத்தை வலமாகவும் இடமாகவும் கரங்கென சுழற்றினான். பகைவர்களையெல்லாம் கலக்கினான்.
அப்போது சிந்து நாட்டு அரசனாகிய ஜெயத்ரதன் போர் நெறிக்கு சற்றும் ஒவ்வாத முறையிலே அந்த ஒழுக்க முறைகளை வழுவி ஒளிந்து வந்து அபிமன்யுவின் புறமுதுகிலே விட்ட கூர்மையான அம்பானது அவன் மார்பை ஊடுருவி செல்லவும் அவன் மலை சரிவது போல மண்ணிலே சாய்ந்து போனான். வீரருக்கு அழகு முன்னால் நின்று போரிடுவது. அதை விட்டுவிட்டு அஸ்திரத்தை முதுகு பக்கமாக செல்வது போல தாக்கி அதன் மூலமாக அந்த வீரனை வீழ்த்துவது என்பது அந்த நாட்களிலே மட்டுமல்ல, எப்போதுமே அந்த வீரத்திற்கு இழுக்கு. அது வீரம் என்று கருதப்படாது. புறமுதுகிலே தாக்குவது என்பது அது கோழைகளுக்குரிய செயல். அந்த நெறியை புலப்படுத்துவது போல இங்கே ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அவனோ இந்த அம்பினாலே தாக்குண்டு மலை சரிவது போல மண்ணிலே சாய்ந்தான். அதை கண்ட தேவர்கள் கூட, ஐயோ பாவிகள், பலரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீரனை கொன்று தீராத பழி ஏற்றுக்கொண்டீர்களே என்று கூறி தேவர்கள் கூட இறங்கினார்கள். பவ்யர்களே, அப்போது கர்ணன் வலி தாள முடியாமல் வருந்துகின்ற அந்த அபிமன்யுவை பார்த்து மனம் கசிந்து தன் தேரிலே அவனை ஏற்றிக்கொண்டு, அபிமன்யு குமாரனே, தனியனாய் நின்று நீ நடத்திய போரில், தனியனாய் நின்று நீ நடத்திய போரில் தாங்கரும் தோல்வியாம் பெறவும், தாங்கரும் தோல்வியாம் பெறவும் இனியதாம் புகழ்வுடல் ஏத்தனை செல்வா.
இனியதாம் புகழ்வுள் ஏற்றனை செல்வா, இவ்வுடல் மண்ணினுக்கிரையா, இவ்வுடல் மண்ணினுக்கிரையா, அனலென சீரும் அர்ஜுனன் மகனா, அனலென சீரும் அர்ஜுனன் மகனா, ஆயிரம் அர்ஜுனன் வன்மை, ஆயிரம் அர்ஜுனன் வன்மை புனிதனே பெற்று பொலிந்தனை, ஆயிரம் அர்ஜுனன் வன்மை புனிதனே பெற்று பொலிந்தனை. இனி நீ, இனி நீ புன்மையில் நல்லறம் ஓர்க, இனி நீ புன்மையில் நல்லறம் ஓர்க. புதல்வனே, யாம் அனைவரும் உன்னாலே தோல்வியை தழுவினோம். ஆனால் நீயோ புகழுடல் பெற்று 1000 அர்ஜுனனுக்கு நிகரான வலிமை பெற்று திகழ்ந்து மடிந்து போனாய். இந்த பாரத போர் உன்னாலேயே பெருமை பெற்றது. பிரிய இருக்கின்ற உயிரை போகாமல் தடுக்க வல்லவர் உலகிலே யாவர் உள்ளார்? ஆகவே மகனே, உனது இந்த இறுதி சமயத்திலே திருவரத்தை நெஞ்சிலே நிறுத்துவாயாக என்று பகர்ந்தான். அந்த சமயத்திலே துரோணர் முதல அவ்விடம் வந்து பஞ்சமந்திரங்களை அவன் செவியிலே புகட்டினார்கள். ஆத்ம வீரனான அபிமன்யு நல்ல நினைவோடு அவைகளை மனத்தகத்தே நிறுத்தி பகைமை உணர்வை விலக்கி தன்னை சுற்றி சூழ்ந்திருந்த யாவரிடத்திலும் தன்னை மன்னிக்கும்படி கோரி தானும் அவர்களை மன்னித்து தியாக பாவனையை மேற்கொண்டு ஆன்ம தியானத்தோடு கூடிய நிலையிலே சமாதி மரணம் அடைந்து அமரனாகிவிட்டான் அபிமன்யு. பவ்யர்களே, பாரத போரின் 10வது நாளிலே நிகழ்ந்த மிக கசப்பான அனுபவம், நிகழ்வு. இனி தொடர்ந்து என்ன நடக்கிறது என்பதை நாளைய தொடரிலே சொல்வதற்கு வருகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.